வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் முத்துலிங்காபுரம் அப்படிங்கிற ஒரு ஆட்களே இல்லாமல் ரெண்டே குடும்பம் மட்டும் வாழ்கிற ஒரு ஊரில் இருக்கிறோம். ஒரு கிராமம் அப்படின்னா ஒரு கலைநயத்தோட ஒரு இயற்கையாக ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே பெண்கள்லாம் தண்ணி எடுத்து போய்கிட்டு இருப்பாங்க, கோலம் போடுவாங்க. அப்படின்னா சினிமா காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இது மாதிரி வெறிச்சோடி நம்ம பார்த்துருப்போமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அந்த மாதிரி சினிமாக்கள்லாம் வர்றதில்லை. அப்படி இருக்கிற போது இப்படி ஒரு கிராமத்தில் ஒரு ஜெயிலில் இருக்கிறத விட ஒரு கொடுமையான ஒரு வாழ்க்கையை இங்கே இருக்கிற தாத்தா பாட்டி வாழ் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்காக நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வந்து ஒவ்வொரு மாதமும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உதவிகளை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம், கலிஃபோர்னியாவில் இருக்கிற கோபாலா அண்ணன் மூலமாக. இதுக்காக நம்ம வந்திருக்கிற இன்றைக்கி யார் கூட வந்தோம் பார்த்தீங்கன்னா நம்ம மாயகிருஷ்ண அண்ணன், நம்ம நண்பர் புலி, இவங்க கூட வந்து வந்தோம். சரி, அவங்களுக்கு உண்டான அரிசி முதல்ல அஞ்சு கிலோ தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அஞ்சு கிலோ காணலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு தேவையான பத்து கிலோ அரிசியும் அதுக்குண்டான கொஞ்சம் மளிகை சாமானும் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். ம், அடைச்சிருதா ஆத்தா வணக்கம்.
மேலுக்கு முடியலை,
ஆளையார் வீட்டில் இருக்காங்க.
எங்கே போயிட்டாங்க?
ஆளையார் வீட்டில் இருக்காங்க.
பெரியவருக்கு
ஆ,
இல்லை
மேலுக்கு முடியலை.
எப்போ வருவாங்க?
அங்கே போய் இந்த அம்மா துணைக்கு போயிருக்கு,
ஆளையார் வீட்டில் தாத்தா சேட்டம் இல்லாமல் கிடக்காங்க.
சரி, ரெண்டு நாளில் வந்துடுவாங்களா?
வந்துடும் ரெண்டு நாளையில். துணைக்கு போயிருக்கு. தொண்ணூறு வயசு ஆகுது.
ஆ,
ஆமாம்.
இன்னும் இப்போ தப்பிக்க ஆ முடியலை.
ரொம்ப உடம்பு முடியலையா? ரொம்ப உடம்பு முடியலையா?
சாப்பாடு இழுக்கலை,
ஆ,
சாப்பாடு இழுக்கலை.
ஐயா,
இன்னைக்கு எனக்கே எண்பத்தி நாலு ஆகுது.
ஆமாம், இதை வச்சுக்கோங்க.
எனக்கு இன்னைக்கு எனக்கு எண்பத்தி நாலு ஆகுது.
சரி, அரிசி
நான் இன்னும் என்ன வேலை செய்ய முடியுமா?
செய்ய முடியாது.
செய்ய முடியாதுல்ல.
என்னைக்கு போனாங்க?
அது போய் இப்போ ரெண்டு மூணு நாள் ஆகுது.
சரி, இவர் மாயகிருஷ்ணன் நம்மளுடைய நண்பர். இந்த வருஷம் தான் மொதல், இந்த வட்டம் தான் மொதல் வந்திருக்காரு இங்கே.
ஆ சரி, உட்காருங்க உட்காருங்கய்யா.
ம்,
இல்லை உள்ளே போய் கட்டில உட்காருங்க.
இருக்கட்டும்.
அதான் அவருக்கு முடியலை, அதான் இப்போ வந்துடும்.
சரி, ஆ, சரி, ஆ,
ஃபோன் போட்டால் வந்துடும். இந்த ஓயப்புருவா வாங்கணும்ல பத்தாம் தேதி.
ஆமாம், சரி. என்ன என்ன காரணத்தினால அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு?
இருமல்,
ஆ, இருமலா?
ஆ சளி கட்டிருக்கு.
ஆ, ரொம்ப கஷ்டமாக இருக்கா?
இப்போக்கு அநேக ரூபா செலவழிச்சிருக்காங்க.
ஆ
டாக்டர் நீ கொண்டு வர வேண்டாம்னு சொல்லிட்டார்.
ஆ,
நீ அதான் ஒன்றும் முடியாது, பேசாமல் வீட்டில் வச்சு பாருங்க, நீ கதை ஓடாதுன்ட்டாங்க.
சரி. ம், ஐயா, என்ன வாட்டி இப்படி சொல்கிறீங்க?
தொண்ணூறு வயசு ஆகுதுமா?
நம்மளுக்கே வருத்தமாக இருக்கே, வருத்தமாக இருக்கு இந்த விஷயத்தை கேட்கும் போதெல்லாம்.
ஆ ஆமாம். என்னன்னு செய்தியில நானும் போக முடியாது பார்க்க, கால் நடக்க முடியாது.
ஆ, சரி, உங்களுக்கு ஒரு வேளை உடம்பு சரியில்லாச்சுன்னா என்ன செய்வீங்க?
எனக்கு என் மகன் பார்க்கணும், யாரு?
ஆ, இவரா?
ஆமாம், அவன் தானேப்பா.
ஆ, அவர் எங்கே போய் பார்ப்பாரு?
ஆமாம், எனக்கு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
ஆ
கதையை உள்ளபடி ஆகுது. பேசாம கஞ்சியை குடிச்சு போட்டு வீட்டில் கிட.
ஆ இங்கேயே இருந்துக்கலாம். ஆ, இந்தா இருக்குல்ல, இதை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, அதை விடுங்க.
எங்கிட்டு போக அவங்களுக்கு?
அவங்களுக்கு அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன், உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆ ஆ குடிச்சிட்டு போயிரு. அதில் வச்சிருங்கய்யா, இந்த கட்டில் வச்சிருங்க.
இதை அவங்க அவர்கிட்ட கொடுத்து உள்ள வச்சுருங்க.
அது வந்து நான் தூக்கி கொடுக்குறேன். தம்பிக்கு தெரியும், அந்த கட்டிலையே வச்சிருங்க, அது கிடக்கட்டும். அவங்க சாமான் அது வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. கட்டிலே இருக்கட்டும்.
இந்தானே,
கட்டில் யார் எடுக்க போற? பேயா தூக்கிட்டு போக போகுது. அங்கே கொண்டு வைக்க முடியுமா?
அங்கே ஆள் இல்லாத வீட்டில் வைக்க முடியாது
அங்கே எலி எத்தனை தெரியுதோ?
இல்லையா?
எங்களுக்கு பூனை இருக்கு,
பூனை வளர்க்குறீங்களா?
இத்தனை வருஷம் இருக்கு.
சரி, குட்டி போட்டிருக்கா?
ஆ பூனை.
ஆண் பூனை. ஆண் பூனை மட்டும் தனியாவா இருக்கு?
ஆமா, அது தானே நாளா இருக்கு.
சரி பாட்டி.
ஒன்றும் திங்க முடியாது.
சரி, வேற என்ன வேணும் உங்களுக்கு?
யார் எனக்கா?
ஆ சொல்லுங்க, என்ன வேணும்?
எனக்கு வேற என்ன வேணும்? நீங்கள் நல்லா இருந்தால் போதும்.
சரி
எனக்கு கஞ்சிக்கு நான் இருக்கிற வரைக்கும் அரிசி கொண்டாந்து கொடுத்தா போதும்.
சரி, நீங்கள் இருக்க வரைக்கும் காலங்காலமாக மாதம் மாதம் வந்துடுறேன்.
ஆமாம்,
ஆ
என்ன அதெல்லாம் கேட்க முடியுமா?
ஆ கேட்க முடியாது. ஆ, பிள்ளைகிட்டே கேட்க முடியாத காலம் இந்த காலம்.
கேட்க முடியாது. என்னையா ஆ அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்க முடியாது.
ஆ ஆ
கஞ்சிக்கு அரிசி கொண்டாந்து கொடுக்காத அதே எனக்கு போதும் சாமி.
ஆ சரி, இந்த கோபால்னு ஒருத்தவர் இருக்கார்.
நீங்கள் நல்லா
கோபால் கோபால் வெளிநாட்டில் இருக்கார்.
ஆ
அவர் தான் இது வாங்கி கொடுக்க சொன்னார் உங்களுக்கு. ஆ ஆ கோபால் தம்பி.
அதான் அது வெளிநாட்டுக்கு.
கோபால் அண்ணனுக்கு என்ன சொல்லாரு நினைக்கிறீங்க?
ஆ
உங்களை பார்த்ததில்லை அவர்.
என்ன சொல்ல பார்த்ததில்லை.
ரூபா கொடுத்து விட்றாரு, பொருள் கொடுத்துருக்காரு.
ஆ என்ன வந்து ஒரு நாள் ஒரு நாளைக்கு வர சொல்லு.
வர சொல்லவா?
ஆமாம் ஆமாம்
சரி, கோபால் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம். ஆ வர சொல்லிடுவோம்.
ஆமாம் வர சொல்லு.
ஆ வர சொல்லிடுவோம். ஆ அடுத்த லீவுக்கு வந்துடுவார்.
ஆமாம்,
இந்த மாதம் இந்த வருஷம் லீவு கிடைக்கலையா?
நீங்க என்ன வேலை பார்க்குறாரா?
ஆ, அவர் கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறாரு.
ஐஸ்,
ஆ அடுத்த வருஷம் வர சொல்லிடுவோம்.
நான் ஏதோ ரெண்டு எழுத்து படிக்க போய் எங்கிட்டு போயிடுறேன் மெல்ல.
ம் ம் சரி பாட்டி, ரொம்ப சந்தோஷம்.
இல்லை
ஆ வேற ஏதாவது பொருள் எதுவும் வேணுமா?
என்ன ஒரு வாங்க
இந்த அவங்களுக்கு காத்தாடி வாங்கி கொடுத்தோம்ல, அது மாதிரி வேற எதுவும் பொருள் எதுவும் தேவைப்படுதா?
காத்தாடி வேணா ஒன்று கொடுங்க, அங்கே போய் மாட்டிக்கிடுவோம். தொழுவு தொழுவுல.
எங்கே போய்? அங்கே போய் மாட்டிருக்க, நம்ம வீட்டில் மாட்ட தானே காத்தாடி வேணும். கா வீட்டில் இருக்கா?
ஆ வீட்டில் இருக்கு காத்தா.
அப்போ எதுக்கு அங்கே போய் மாட்ட?
ஆ சரி பார்த்துக்கிடுவோம்.
ஆ வேற எதுவும்?
வேற என்ன ஒன்றும் வேண்டாம்.
ஆ ட்ரெஸ்ஸெலாம் நல்லா இருக்கா?
ஆ ஆ தேய்ச்சி.
ட்ரெஸ்ஸெலாம் நல்லா இருக்குல்ல? இது நம்ம எடுத்துகிட்டு வந்ததா?
ஆஹா, இது ஆவடத்தில் ராவுத்து மாறு நோம்புக்கு ஆத்திர அவசரம் அதெல்லாம் பாட்டியெல்லாம் எப்போ மண்டே போட மாட்டேன்.
ஆ ஆ சரி, பதிவு பண்ணி போடக்கூடாது. இன்னும் இருபது வருஷம் இருக்கணும்.
இருபது வருஷத்துக்கு வேண்டாம், நேரம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்படியே ஊஞ்சல் ஆடிட்டு இருப்போம்.
ஆ இருபது வருஷத்துக்கு இருக்கணும். இந்த ஊரை உயிர் போட வச்சிருக்கணும் கழுதை.
ஆமாம், காப்பிடி அரிசி தான் பொங்குவேன் காலையில்.
சரி, இந்த அரிசி மிச்சமாக இருக்கா இப்போ?
ஆ இல்லை, சரியாக போச்சு.
சரியா போச்சா? சரி
இது மாவு ஆட்டிக்கிடுவேன்.
சரி சரி பாட்டி, அப்போ போயிட்டு.
ஆ பாட்டியே காத்தாடி அது வேணும் இது வேணும் கேட்கக்கூடாது.
ம்
அள்ளிட்டு வந்து நம்ம நீ என்ன நான் தலையில் கட்ட போகிறேன்
ஒன்றும் கிடையாது. மாதம் மாதம் நான் வந்துட்டு போனால் போதும்.
அது சொல்கிறீல, நல்லா இருப்பேன்.
ஆ சரி
அந்த ஒரு வார்த்தை போதும் எனக்கு.
சரி, மாதம் மாதம் வந்துட்டு போயிட வேண்டியது.
ஆ ஆமாம், வந்து பாட்டியை பார்த்துட்டு போயிரு.
ஆ ஆ விருந்தாடிலாம் வர்றாங்களா, அது மாதிரி விருந்தாடி மாதிரி வந்துட்டு வந்துட்டு போயிடுறேன்.
ஆமாம் ஆமாம், ஒரு லீவில் வந்திருக்காராக்கும்,
ஆ சரி, அவர் லீவில் வந்திருக்காரு. ஆ ஆமாம், ஒவ்வொரு வட்டம் ஒவ்வொரு ஆளை கூட்டு வந்து காட்டுவோம், எப்படி இருக்குது எப்படி இருக்குது பாருங்கள், இந்த ஊர் நிலைமையை பாருங்கன்னு சொல்ல வேண்டியது.
என்னை கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஆமாம், ஒவ்வொரு வாட்டி. ஆமாம்,
வேறு என்ன செய்ய
அது ஆ நான் கொடுத்துருவேன்.
சொல்லி கொடுத்துருங்க. அடுத்த வட்டம் வரும்போது பார்த்துக்குருவோம்.
ஆமாம், நான் கொடுத்துருவேன்.
சரி, வரட்டா?
அப்படி அந்த கட்டிலே தான் இருக்கும்.
இருக்கட்டும் அது. ஸோ இது மாதிரி நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை ஒவ்வொரு மாதமும் கொடுக்குறதுல ஒரு மன திருப்தி இருக்குது. நம்மளுக்கு இந்த மாதம் கொடுத்த கோபால் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி உங்களுக்கு யாருக்காவது இது மாதிரி உதவிகள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுடைய உதவி நேரடியாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நன்றி, வணக்கம்.